தோன்றும். சமீபத்தில் நடந்த ஆய்வின்படி இயர்போன்கள்ல சேரும் மெழுகு வியர்வை மற்றும் அழுக்கு பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கும் பங்களிக்கும். ஒருவர் இயர்போன்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டால் இந்த பிரச்சனை மோசமடையுது. மற்றவர்களுடைய இயர்போன்களை பயன்படுத்துவதால் ஸ்டேப்லோகோகஸ் மற்றும் ஸ்ட்ரெப்டோகாக்ஸ் போன்ற பாக்டீரியாக்கள் பரவுவதற்கு வழிவகுக்குது. இதனால காது தொற்றுகள் மற்றும் தோல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்றாங்க. சரி, இந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிகழ் பயன்படுத்தி இயர்போன்களை தவறாமல் சுத்தம் செய்வது முக்கியம். ஆல்கஹால் நனைத்த மென்மையான துணியால் இயர்போன்களை சுத்தம் செய்ய நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. மேலும் ஒவ்வொரு பயன்பாட்டுக்கும் பிறகு இயர்பட்களை சுத்தம் செய்து உலர்ந்த இடத்துல சேமிக்க வேண்டும். குறிப்பா மற்றவர்களுடைய இயர்போன்களை பயன்படுத்தாம இருக்கிறத, அதிக அளவுல இசையை கேட்காம இருக்கிறத காது ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதா சொல்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இயர்போன்களை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருக்காங்க. ஆரோக்கியமே செல்வம் அப்படின்றத நாம கேள்விப்பட்டிருப்போம். நமது காதுகளின் ஆரோக்கியத்தை மட்டுமின்றி நமது உடலின் முழு ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்வது நமது பொறுப்பு. தற்போது இருக்கும் இளைஞர்கள் மட்டுமல்ல, அனைவருமே ஸ்மார்ட் போன்களுடன் இயர்போன்கள் மற்றும் இயர்பட்கள் பயன்படுத்துறத இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில ஒரு பகுதியாவே மாத்திட்டாங்க. இசையை கேட்கறதுக்கும் அழைப்புகளை ஏற்பதற்கும் மட்டுமில்லாம ஆன்லைன் மீட்டிங்கில் பங்கேற்கிறதுக்கும் இயர்போன்களை அதிகமா பயன்படுத்துறாங்க. இன்னும் சிலர் ஒரு படி மேலே போய் இரவுல பாடல்களை கேட்டு தூங்குறத ஒரு பழக்கமாவே வச்சுட்டு இருக்காங்க. இதனுடைய விளைவா இயர்போன்கள் காதுகள்ல அதிக நேரம் தங்கிவிடுது. இருப்பினும் அவற்றை முறையா சுத்தம் செய்யாவிட்டால் கடுமையான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்னு நிபுணர்கள் எச்சரித்து இருக்காங்க. அழுக்கு இயர்போன்கள்ல ஆபத்துகளை பற்றி பார்க்கலாம் இந்த தொகுப்புல. அழுக்கு இயர்போன்கள் பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகளை எளிதில் வைத்திருக்கும். காதில் உள்ள ஈரப்பதமான மற்றும் சூடான சூழல் இந்த நுண்ணுயிர்கள் வளர ஏற்ற சூழ்நிலையை உருவாக்குது. இயர்போன்களுக்குள்ள நுழைஞ்ச உடனே இந்த பாக்டீரியாக்கள் காதில் நுழைந்து காது தொற்றுகளை ஏற்படுத்தும். வெளிப்புற ஓடிடிஸ், தோல் தொற்று போன்ற காதுகள்ல தொற்றுகள் மற்றும் கடுமையான சந்தர்ப்பங்கள்ல கேட்கும் திறனையும் பாதிக்கலாம். மேலும் இயர்போன்களை சுத்தம் செய்யாமல் நீண்ட நேரம் பயன்படுத்தினா காதில் அரிப்பு, சிவத்தல் மற்றும் வீக்கம் போன்ற அறிகுறி.